கார்த்தி ரேவதி சீரியலில் நாளைக்கு ஒரு செம பரபரப்பான அதிரடியான எபிசோடு வந்திருக்குன்னே சொல்லலாம். இந்த பக்கம் விருமன் வந்து கோவில் திருவிழாவில் அதிரடியாக ஒரு விஷயத்தை வந்து ராஜாவோட குடும்பத்து மேலே வந்து பழியை தூக்கி போடணும் அப்படின்னு திட்டம் போட்டிருக்காங்க. ஏன்னா இவங்க மட்டும் இந்த விழாவை வந்து சிறப்பாக நடத்தி முடிச்சிட்டாங்கன்னா எனக்கு ஊரில் இருக்கிற கொஞ்சம் நஞ்ச மரியாதையும் வந்து சுத்தமாக இல்லாமல் போயிடும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க விருமனும் சரி, அதே மாதிரி அவங்க சொந்தக்காரங்க ஒருங்க அதிகாரி இருப்பாங்களா, அவங்க ரெண்டு பேரும் வந்து சேர்ந்து திட்டம் போட்டுக்கிட்டு இருக்காங்க. நீங்கள் ஒன்றும் கவலைப்படாதீங்க, அந்த கார்த்திக் வந்து ஏற்கனவே என்னை வந்து அவமானப்படுத்தியிருக்கான், அந்த ரேவதியோட அப்பா இருக்கார் ராஜராஜன், அவன் வந்து என்னை அடிச்சிருக்கான். அப்படி இருக்க சூழ்நிலையில் நான் வந்து விட்டுருவேன்னா என்ன, விடுங்க, நான் மிகப்பெரிய விஷயத்தை வந்து நான் உங்களுக்காக நான் ஏதாவது செய்கிறேன் அப்படிங்கிற மாதிரி இவங்க வந்து திட்டம் போட்டுக்கிட்டு இருக்காங்க. அந்த சமயத்தில் தான் இந்த பக்கம் சாமுண்டேஸ்வரி வந்து எல்லாரையும் வந்து ஊருக்கு அனுப்பி வைக்கிறாங்கன்னே சொல்லலாம். சரி அப்படின்னு சொல்லிட்டு கார்த்தியிலேருந்து மொத்த குடும்பத்தையும் ரோகிணி எல்லாரையும் மயில் வாகனம் எல்லாரையும் வந்து தன்னோட பேத்திங்க எல்லாரையும் வரவேற்கிறாங்க. வாசலில் நின்றுக்கிட்டு கோவில் வாசலில், வாங்கம்மா வாமா, எப்படிம்மா இருக்க ரேவதி, நல்லா இருக்கியா அப்படின்னு சொல்கிறப்ப, ஆ நல்லா தான் இருப்பேன், என் பேரனை கல்யாணம் பண்ணியிருக்கும் போது அப்படின்னு சொன்னோன்னே, அப்படியா சரி அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் பேசிக்கிட்டு இருக்காங்க. சரி வந்தது வந்துட்டீங்க, இந்த பக்கம் வந்து சமையல் கட்டில் வந்து எல்லா வேலையும் நடக்குதா, தடபுடலாக செய்கிறாங்களா அப்படின்னு ரேவதி நீ தான் பொறுப்பாக இருந்து கூட இருந்து பார்த்துக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு மயிலையும் வந்து கூட இருக்க சொல்லிடுறாங்க. அதுக்கு என்ன பார்த்துட்டா போச்சு அப்படிங்கிற மாதிரி வந்து சொல்கிறாங்க. நீங்கள் எல்லோரும் என்னை தேடி வந்து ஊருக்காக வந்து திரும்பவும் வந்திருக்கேன்னு நினைக்கும் போது எனக்கு எவ்வளோ சந்தோஷமாக இருக்குது தெரியுமா. இனிமேல் இந்த விருமனும் சரி இந்த ஊரில் இருக்கிறவங்களும் சரி என்னை ஒரு வார்த்தை சொல்ல முடியாது, ஏன்னா எனக்கு சொந்த பந்தம்னு யாருமே இல்லைங்கிற மாதிரி வந்து அந்த பேச்சு பேசிட்டாங்க அப்படின்னு சொன்னோன்னே, பாட்டி எதுக்காக வந்து இவ்வளோ தூரம் வந்து கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்க, அதான் நாங்கள் மொத்த பேரும் இருக்கோம்ல, அப்படி இருக்கப்ப நீ எதுக்கும் கவலைப்பட தேவையில்லை அப்படின்னு சொல்லி பேத்திங்க எல்லோரும் வந்து சப்போர்ட் பண்ணி பேசினோன்னா இந்த பக்கம் பரமேஸ்வரிக்கு சந்தோஷம் தாங்கலை. சரி இதுக்காக தாம்மா நான் இத்தனை வருஷம் உங்கள் பாசத்துக்காக ஏங்கிக்கிட்டு இருந்தேன் அப்படிங்கிற மாதிரி வந்து பேசிட்டு இந்த பக்கம் கரெக்டாக அழைச்சிட்டு எல்லாரையும் போகிறாங்க. அந்த சமயத்தில் தான் விருமன் வந்து இந்த மாதிரி அவங்க அதிகாரிங்க கூப்பிட்டு அவங்க சொந்தக்காரங்க இருக்காங்கல்ல, பாருப்பா மொத்த குடும்பமும் வந்து கௌரவத்தோடு இருக்கிறத பார்த்தாலே வந்து எனக்கு அவ்வளோ கோவம் கோவமாக வருது. இப்போ பாரு நான் வந்து நினச்சது எதுவுமே நடக்க முடியாமல் போயிடுச்சு. எப்படியும் வந்து அந்த சாமுண்டீஸ்வரி யாரையும் வந்து விட மாட்டா, இவங்க எல்லாருக்கும் முன்னாடியே ஊரில் வந்து இவளை அவமானப்படுத்திடலாம் அந்த ராஜசேதுபதியும் அவ குடும்பத்தையும் நினச்சா இப்படி என்ன வந்து அசிங்கப்படுத்துகிற மாதிரி இந்த சாமுண்டீஸ்வரி இந்த குடும்பத்துக்கு வந்து மொத்த குடும்பத்தையும் வந்து சொந்த பந்தம் எல்லாரையும் அனுப்பிட்டாங்களே. முக்கியமாக அந்த அங்கே இருக்கான் பாரு அந்த கார்த்திக்கு, அவன் வந்து லேசுப்பட்டவன் கிடையாது. ஒவ்வொரு தடவையும் நம்ம ஏதாவது ஒரு விஷயம் செய்யலான்னு நினைக்கும் போது அவன் அசால்ட்டாக வந்து நம்மளோட திட்டத்தை தூசி தட்டுற மாதிரி ஊதி தள்ளிட்டு போயிடுறான். இந்த தடவை அப்படி மட்டும் நடந்துடக்கூடாதுப்பா அப்படின்னு சொல்கிறப்ப நீங்கள் ஒன்றும் கவலைப்படாதீங்க, எல்லாத்தையும் எப்படி கச்சிதமாக செய்யணுமோ அது எல்லாத்தையும் நான் ஏற்கனவே ஆளுங்க கிட்ட வந்து சொல்லிட்டேன் அப்படிங்கிற மாதிரி வந்து சொன்னோன்னே, என்னப்பா திட்டம் அப்படிங்கிறாங்க.
கொஞ்சம் பொறுத்திருந்து பாருங்கள். இந்த குடும்பத்து மேலே வந்து நீங்கள் எதிர்பார்த்த மாதிரியே வந்து மொத்த ஊரும் வந்து இவங்களை வந்து கண்ணா பின்னான்னு கேள்வி கேட்குறது மட்டும் இல்லாமல் அவங்கள வந்து வெளுத்தெடுப்பாங்க பாருங்கள் அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் ராஜாவோட குடும்பத்துக்கு நிச்சயமாக வந்து நான் என்ன செய்யணுமோ வந்து தக்க பதிலடி கொடுப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் விருமன் சொந்தக்காரன் வந்து பேசிகிட்டு இருக்காங்கன்னே சொல்லலாம் அந்த அதிகாரி. அந்த சமயத்தில் தான் இந்த பக்கம் ரேவதி வந்து ஒவ்வொரு விஷயங்களும் வந்து சமைக்கிறது எல்லாமே டேஸ்ட் பண்ணி பார்த்துட்டு நல்லா இருக்கா என்ன ஏதுன்னு ஒவ்வொன்றும் வந்து சொல்லி கொடுத்துக்கிட்டு இருக்காங்கன்னே சொல்லலாம். நல்லபடியாக எல்லா விஷயங்களும் சமைச்சு முடிச்சிடுறாங்க. முடித்ததுக்கப்புறமா அந்த சமயத்தில் தான் இந்த பக்கம் அதிரடியாக வந்து விருமனோட ஆள் வந்து அங்கே போய் ஒரு விஷயத்தை வந்து செய்கிறாங்கன்னே சொல்லலாம். அதை வந்து சரி செஞ்சு முடித்ததுக்கப்புறமா இந்த பக்கம் சாப்பாடு வந்து எல்லாருக்கும் வந்து ஊரில் உள்ள எல்லாருக்கும் வந்து விருந்து வைக்கிறாங்க. ஒவ்வொருத்தரையாக கூப்பிட்டு இலையெல்லாம் போட்டு இந்த பக்கம் ரெடி பண்ணுறாங்க. ரேவதி போய் வந்து சாம்பார் எடுத்துகிட்டு வாமா, எல்லாரையும் நம்ம தான் வந்து இந்த ஊரே வந்து நமக்காக வந்திருக்கு, அப்படி இருக்கப்போ எல்லாரையும் பார்த்து பார்த்து கவனிக்க வேண்டியது நம்மளுடைய பொறுப்பு அப்படின்னு சொல்லிட்டு சரி பாட்டி அப்படின்னு சொல்லிட்டு ஒவ்வொருத்தருக்காக வந்து இந்த பக்கம் வந்து சாம்பார் வாளியை எடுத்துகிட்டு வந்துட்டு ஒவ்வொருத்தருக்காக வந்து இந்த பக்கம் மயில் வாங்கின இலையை போட்டு ரோகிணியிலேருந்து எல்லாரும் வந்து மொத்த குடும்பத்தையும் வந்து மாறி மாறி வந்து ஊரில் உள்ள எல்லாரையும் வந்து கவனிச்சுக்கிட்டு இருக்காங்கன்னே சொல்லலாம், விருந்து வச்சுக்கிட்டு இருக்காங்க. அப்போ தான் வந்து விருமன் வந்து சிரிக்கிறாங்கன்னே சொல்லலாம். அவங்க அதிகாரிங்க திட்டம் போட்டு வச்சுருக்காங்க. இங்கே பார்த்தியா, இன்னும் கொஞ்சம் நேரத்தில் நடக்க போகிற விஷயத்தை வந்து நீ எதிர்பார்த்துருக்கவே மாட்ட அப்படின்னு சொல்லி இந்த பக்கம் சிரிச்சுக்கிட்டு இருக்காங்க. இப்போ பார், இந்த பழியிலேருந்து வந்து அவங்களால மீளவே முடியாது. ஏற்கனவே ஒரு தடவை சாமுண்டேஸ்வரி குடும்பத்தை வந்து பிரித்து வச்சுருந்ததுக்கு 25 வருஷமாக பிரித்து வச்சுருந்ததை நம்ம இவ்வளோ நாள் செயல்படுத்தியாச்சு. அப்படி இருந்தும் இப்போ வந்து அவங்க எல்லாரும் ஒன்று சேர்ந்துடுற மாதிரி ஒரு சூழ்நிலை வந்து உருவாகுது. அந்த சூழ்நிலையை வந்து முறியடிக்கிறதுக்கு தகுந்தாப்புல இப்போ ஒரு விஷயம் நடக்கும். இதிலேருந்து அவங்கள வந்து மீளவே முடியாத அளவுக்கு நான் பார்த்துக்கிறேன் அப்படிங்கிற மாதிரி திரும்ப திரும்ப அவங்க குடும்பத்தை வந்து பழி வாங்கிறதுக்காக இவங்க பேசிக்கிட்டு இருக்காங்கன்னே சொல்லலாம். அந்த சமயத்தில் தான் வந்து கார்த்திக்கை வந்து காட்டுறாங்க. இந்த சூழ்ச்சியிலேருந்து கார்த்தி வந்து எப்படியும் தன்னோட குடும்பத்தையும் சரி ரேவதி மேலே விழ போகிற வந்து பழியை வந்து எப்படி தடுக்க போகிறாங்கிற ட்விஸ்ட்டு தான் வந்து வச்சுருக்காங்கன்னே சொல்லலாம். அதே சமயம் இந்த பக்கம் சந்திராவும் சரி இந்த பக்கம் சிவனாண்டி ரெண்டு பேரும் வந்து சொல்லிக்கிட்டு இருக்காங்க. ஆமாம், எதுக்காக வந்து இப்போ திடீர்னு வந்து இவ்வளோ தூரம் அவங்க ஊருக்கு போகிறீங்க, இதெல்லாம் வந்து சரிப்பட்டு வருமா, நான் என்ன பண்ணுறது, அக்கா வந்து எப்படி பேசினா வந்து சாமர்த்தியமாக அக்காவை வந்து அசால்ட்டாக வந்து மனசை மாற்றிடுறான்னே சொல்லிடலாம். அதனால் நான் எவ்வளோ சொல்லியும் வந்து கேட்க மாட்டேங்கிறாங்க. விடு, அந்த பரமேஸ்வரியை வந்து எப்படி தான் வந்து இந்த ரெண்டு குடும்பத்தை வந்து சேர்த்து வைக்கிறதுக்காகவே எல்லா வேலைகளையும் வந்து பார்த்துக்கிட்டு இருக்காங்க. போகிற போக்க பார்த்தா ரெண்டு குடும்பமும் ஒன்று சேர்ந்துரும். அப்படி மட்டும் நடந்துடக்கூடாது, அப்படி நடந்துட்டால் நம்ம இத்தனை நாள் பட்ட கஷ்டத்துக்கு வந்து வீணாக போயிடும் அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் அவங்க ரெண்டு பேரும் பேசிகிட்டு இருக்கிறதோட முடிச்சிருக்காங்கன்னே சொல்லலாம்.